மன்மத
கூலி தர பழக்கம் எங்களுக்கு கிடையாது.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் vlog செவ்வாய்க்கிழமை மதியம் என்னென்ன நடந்தது அப்படின்றத ஷேர் பண்ணேன். இப்போ இந்த vlogல வந்து ஈவினிங்க்கு அப்புறமா விளக்கு பூஜை, அதுக்கப்புறம் வந்து முளைப்பாரி எடுக்கிறது, அதுக்கப்புறம் என் தங்கச்சி கல்யாணத்துக்காக வேண்டியிருந்தோம் இல்லையா, அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறது. ஸோ இதெல்லாமே தான் இந்த vlog நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு பூஜைக்காக ஈவினிங் வந்து ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி விளக்கு பூஜையில் வந்து மாமா பொண்ணு 2 பேர், அதுக்கப்புறம் நான், அண்ணன் பொண்ணு, அப்புறம் எங்கள் அத்தை, அப்புறம் மாலதி, நாங்கள் எல்லாருமே தான் வந்து விளக்கு பூஜை. என் தங்கச்சி ராதா அவங்கெல்லாம் வந்து வரலை. ஸோ நாங்களாம் வந்து இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். விளக்கு பூஜைக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
பண பம்பன பறையொலி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சன பாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனல். அதாவது நாம இப்ப சொன்னது 108 மந்திரங்களும் சாதாரண நாம இல்லை, ஆத்மார்த்த பூஜை. பரார்த்த பூஜைன்னா நமக்காக இன்னொருவர் செய்வாங்க. இதை நாமளே நேரடியாக செய்யறது ரொம்ப விசேஷமான பூஜை. அங்க ஒரு பெரிய ஹோமம் நடத்துற மாதிரி திருவிளக்கு வழிபாடு. மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே. சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திட சங்கரி சௌந்தரி
விளக்கு பூஜையில் கொஞ்சம் பேர் தான் கலந்துருந்தாங்க. அதை போய் விளாகும் நிறைய எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் என் தங்கச்சி எடுத்தாலே. ஏன்னா அவள் லாஸ்ட் மினிட்லாம் வந்து பார்த்தாலே யஷ்வந்தை வச்சுட்டு விளக்கு பூஜையில் இருக்க முடியாது அப்படின்றனால அவர் வரல. எங்கள் ராதா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ஸோ அதனால அவள் கலந்துக்க முடியல. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அம்மா தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தாங்களே அதை தான் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி இப்போ வந்து கட்டியிருந்தோம். ஸோ இப்போ வந்து தங்கச்சிக்காக வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறதுக்காக ஸோ அதுக்கு தான் வந்து கோவிலேருந்து மேலதாளத்தில் வந்திருக்காங்க. இப்போ இங்கே வந்து ஒவ்வொரு சாமிக்கும் வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து மாலையெல்லாம் வச்சு கொழுந்தன், தங்கச்சி, அப்புறம் நான், ராதா, சுரே, என் தம்பி, அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து தீச்சட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா வந்து வேண்டிட்டு இருந்தாங்க போல், தீச்சட்டி எடுத்து வைக்கிறேன்னு. ஸோ அது வந்து அப்பா எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து கோவிலேருந்து வந்து மேலத்தாளத்தோட இங்கேருந்து வீட்டில் இருந்து கோவிலுக்கு கொண்டு போகிறது இது. அதுக்கப்புறம் தான் ஒரு 11 மணி 11:30 12 மணிக்கு மேலே தான் கோவில் கூட வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து அவங்கவுங்க என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அதை நிறைவேற்றுறதுக்கு இந்த மாதிரி இந்த டைம் ஒரு 9 மணி 10 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களா போயிட்டுருக்காங்க ஒவ்வொரு ஃபேமிலியாக. அதில் எங்கள் ஃபேமிலியும் ஒன்று. ஸோ நாங்களும் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இப்போ எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஓகேவா? என்ன கோபுரம் கேமராவா? ஏய்.
அங்க எல்லாம் எங்க பூதகணங்களை வச்சே நாங்க கோட்டையை கட்டிக்கிடுவோம்.
அப்ப கூலி என்னதான் கொடுப்பிய?
கூலியும் கிடையாது, சோறு போடுவோம், தின்னுக்கிட்டு வேலையை பார்த்துட வேண்டியதான். கூலி தர பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படின்னாலே எடுப்போம் வெளியே, எண்ணி பார்த்துட்டு சட்டக்குள்ள ஒத்திக்கிடுவோம்.
யாழினி குட்டியும் தியா குட்டியும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா பகலெல்லாம் விளையாட்டும். ஸோ இப்போ வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லா கதையும்
மேலும் சில பூதங்கள் என்ன செய்து பாருங்கள்.
என்ன பண்ணுது?
சில பூதங்கள் சென்று அழகா மலை பிளக்கிறது. சில பூதங்கள் மண் சுமக்கிறது.
வயசான ஆட்கள்.
வயசான பூதங்களுக்கு வேலை செய்ய முடியாது.
ஆமா,
ஆனா வாயை வச்சுக்கிட்டு ஒரு நேரம் சும்மா இருக்காது, தானும் செய்ய முடியாது, பக்கத்துல இருக்கிறவங்களையும் செய்யக்கூடாது.
எதையாவது ஒண்ணு சொல்லி.
ஆமா, தூங்கையும் விட மாட்டாங்குது. ஆமா.
சரி,
ஓ, மாமியாருக்கு வயசாயாச்சு. மருமக ஒரு குழம்பு வச்சு அவளால என்றதை பூதங்களும் ஒன்றே சேர்ந்து புகழுடனே மலை விளக்கே பூதங்களும் ஒன்றே சேர்ந்து
புகழுடைய மலை விளக்கு.
எடுத்துகிட்டு போன புடவை மாலை எல்லாமே ஒவ்வொரு சாமிக்கும் அப்படின்னு சொல்லி மாமா சொல்லி தான் எங்கள் கையில் கொடுத்தாங்க. அதே போல் அந்த சாமி கிட்ட கொண்டு போய் குருக்கள்கிட்ட கொடுத்தோம். அப்புறம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. யாழினியும் தானும் தியாவும் வந்து நல்லா தூக்கும். வீட்டில் வந்து பாட்டி இருக்காங்க. ஸோ பசங்க யாராவது தூங்குனாங்கன்னா வீட்டில் பாட்டி இருக்கனால பாட்டி பார்த்துப்பாங்க. இங்கே இப்போ நாங்கள் வந்து கோவில்லேருந்து எங்கே போகிறோம்னா முளைப்பாரிக்கு போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஊர்வலமாக வந்து முளைப்பாரிக்கு எல்லாரும் வருவாங்க. ஸோ கும்மி அடிக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே போய் அங்கே போய் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து கிளம்பி வந்துட்டோம். அம்மா, பெரியம்மா, அத்தைலாம் தான் வந்து கோவிலில் வந்து இருக்காங்க. இந்த டைமில் வில்லுப்பாட்டும் நடக்குது, சாமி ஆட்டமும் அங்கே ஆடிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் வந்து இங்கே முளைப்பாரிக்கு வந்துட்டு இருக்கோம். முளை பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக வளர்ந்துருக்கு. எல்லாமே இங்கே ரெடியாக இருக்குது. வந்ததுக்கப்புறமா முளைப்பாரி எடுப்பாங்க.
சரி, அந்த பக்கம் பின்னுக்கிறேன், அப்புறம் வரும்போது தள்ளிக்கிறேன்.
கோவிலேருந்து சாமியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி அப்புறம் கோவிலில் இருந்தவங்க எல்லாருமே மேலே தாளத்தோட பட்டாசெல்லாம் போட்டு புஸ்வானம் அது இதுன்னு எல்லாம் வச்சு வந்துட்டு இருக்காங்க சாமிலாம். ஃபஸ்ட்டு வந்து மாட சாமி தான் பாருங்கள் எப்படி அங்கேருந்து ஓடி வராங்கன்னுட்டு.
இல்லடி, சாமி பாரு வராங்க பாரு. வர்றாங்க, ஆனா பசங்க கட்டணும். கும்மி அடிக்கிறவங்க ரெடியா இருந்துக்கோங்க.
சாமி பக்கத்தில் வந்தோடனே எப்படியும் கும்மி அடிக்க கூப்பிடுவாங்கன்னு எல்லாருமே நாங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நைட்டு வந்து எங்கள் மாமா பொண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து அத்தை, என் தங்கச்சி எல்லாருமே அடிச்சாங்க. ராதா வந்து அடிக்க வரல, அவள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. நாங்கள் எல்லாருமே வந்து கும்மி அடித்தோம். இதுக்கு நடுவில் சாமியும் வந்து கும்மி அடித்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு.
ஆட்டாதடி செல்லக்குட்டி. என்னையும் அதே வேறடா.
கும்மிலாம் அடித்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்து வரிக்காரவங்க எல்லாருமே முளை எடுப்பாங்க. அது வந்து ஸோ சாமி வந்து எல்லாருக்குமே எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வரி கட்டுறவங்க எல்லாருமே முளை எடுக்கிறதுக்காக எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் முளை கொடுத்ததுக்கப்புறம் எல்லாரும் ஊர்வலமாக வந்து இப்போ வந்து முளைப்பாரிலேருந்து டேரெக்டாக கோவிலுக்கு போக மாட்டோம். ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கே நாங்கள் போவோமே. ஸோ நாங்களும் எல்லாருமே எங்கள் அத்தை மாமா பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து நான், என் தங்கச்சி எல்லாருமே, ராதா எல்லாருமே வந்து எல்லாரோட அந்த முளைப்பாரி எடுக்கிறவங்களோட எல்லாரோட போயிருந்தோம். ஏன்னா எங்கள் மாமா பொண்ணும் எடுத்திருந்தா 2 பேர், அப்புறம் எங்கள் மாலதி எடுத்திருந்தா, அண்ணன் பொண்ணு எடுத்திருந்தா. ஸோ அவங்களோட ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டு sami aattam எல்லாம் நடந்ததா. ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்திருக்கோம். நம்ம ஏன் போய் அங்கே போய் உட்காரதுக்கு எல்லாம் ஊர் ஊர் சுற்றலாம். ஏன்னா சாதாவாக ஊருக்குள்ளே போய் போகணும் அப்படின்னா எங்கள் வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி kovilkodai டைமில் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்களே. ஸோ அதனால் எல்லாருமே நாங்களும் வந்து ஊர் சுற்ற போயிட்டோம். சூப்பராக இருந்தது. மேலே தளத்தோட இந்த லைட்டு வெளிச்சத்துக்கும் அதுக்கும் நைட்டு வந்து 12 1 மணி மாதிரியே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த முளைப்பாரி எடுக்கும்போது ஊர் சுற்றும் போது தான் தெரியுமே, ஓ இங்கெல்லாம் இந்த வீடு இருக்குது, இவ்வளோ தூரம் வீடு இருக்குது, இங்கே அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு எல்லாமே அந்த டைம் தான் பார்க்க முடியும். சாதா டைமில் வீட்டில் வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. வீட்டில் இருப்போம், வீட்டில் இருந்து வேணால் புளிய வேலைக்கு வேணால் அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு வீட்லேயும் சொல்லிடுவோம். நாங்களும் எங்கேயும் போக மாட்டோம். இந்த மாதிரி கோவில் கூட டைமில் தான் வந்து ஊர் சுற்றுறது. ஸோ அதனால் நாங்களும் சாமியோட அப்புறம் முளைப்பாரிலாம் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களோட எல்லாரோடையும் ஊர் சுற்றிருந்தோம். வர முடியாதவங்க நேராக போய் கோவிலில் உட்காந்துருவாங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அதுமாதிரி அம்மா அத்தை அவங்கெல்லாம் நடக்க முடியாது, ஏன்னா ரொம்ப தூரம் இது நடக்க வேண்டியது இருக்கும், ஊர் சுற்ற வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் அவங்கெல்லாம் வந்து கோவிலில் போய் உட்காந்துட்டாங்க. நாங்களாம் வந்து இங்கே நல்லா ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு இது பண்ணுறோமா, அதனால் வந்து எனக்கே ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. எப்படி நடந்தனே தெரியல. செருப்பு இல்லாமல் ஒரு எட்டு கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன். ஆனால் வந்து செருப்பு இல்லாமல் இவ்வளோ ஊர் சுற்றிருக்கணும் அப்படின்னு எனக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சாமியோட அனுகிரகம் தான். சரி, மற்ற டைம் நம்ம நடக்கிறதோட இந்த மாதிரி கோவில் டைம் கோவில் கொடையோட இந்த மாதிரி நடக்கிறது அது வந்து பெரிய இதுதான். ஸோ சூப்பராக நடக்கிறதே தெரியாமல் அவ்வளோ அழகாக நடந்து மேலேயும் வந்து வானை வேடிக்கையெல்லாம் போட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. இப்போ வந்து ஊர் சுற்றி கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு முன்னாடி அந்த தேங்காய்லாம் உடச்சி அதெல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறமா தான் கோவிலுக்குள்ளே வந்து போவாங்க. நாங்கள்லாம் வந்து அப்படியே ஒரு இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியாக போய் நாங்கள் போய் கும்மி அடி கும்மி சாரி வில்லுப்பாட்டு போடுவாங்க இல்லையா, ஸோ அங்கே பாடுறதுக்கு அந்த இடத்துல போய் நாங்கள் உட்காந்துருவோம். இவங்கெல்லாம் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு பூசாரிட்ட இந்த இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உட்கார வருவாங்களே. ஸோ ரொம்ப சூப்பராகவும் இருந்து செம்ம ஜாலியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். கிட்டத்தட்ட கோவில் கூட முடிய இந்த ஃபங்க்ஷன் இந்த திருவிழா முடியறதுக்கு விடிய காலம் வந்து 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஒரு அரட்டெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் தூங்கவே போவோமே. கோவில் கடை அப்படின்னா அந்த 3 நாளைக்கும் விடிஞ்சதுக்கப்புறம் தான் தூங்க போகிறதே, அப்படிதான் சூப்பராக இருக்கும். கோவிலை வந்து 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்குள்ளே வருவாங்க. ஸோ அதெல்லாம் சுற்றிட்டு உள்ளே வராங்க. நாங்களும் வந்து இங்கே வந்து இங்கேருந்தே அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சாமி அப்படியே மெதுவாக வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே முளைப்பாரி எடுத்து வந்தவங்கெல்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க.
முளைப்பாரிலாம் கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் sami aattam பயங்கரமாக நடக்கும். அதே போல் வில்லுப்பாட்டும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாமி வரும்போதும் அடுத்தடுத்து அந்த பாட்டை மாற்றுறதே அவ்வளோ பெரிய இதாக இருக்கும். எப்படி தான் அப்படி மாற்றுறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட் வில்லுப்பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பச்சை கூடை பவள கூடை, பச்சை கூடை பவள கூடை, பரந்தாமா பெருமாளுக்கு சீதையோட மணவாளா, சீதையோட ஸ்ரீராமா வறுமையா.
உங்களை எத்தனை பேருக்கு வில்லுப்பாட்டு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் விலாக் வந்து சாமி வந்து மஞ்சள் குளிப்பாங்க. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் விலாகில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
வல்லரக்கன் தலையறுத்தே.
முளைப்பாரி எடுக்கிறது சூப்பராகவே நடந்தது. குழந்தைங்களே வந்து தனுக்குட்டி மட்டும்தான் முழிச்சிருக்கு. இப்போ டைம் வந்து 3 மணி ஆகுது. அவள் மட்டும்தான் முழிச்சிருக்காளே. தீயா கூட கொஞ்சம் எழுந்து அப்புறம் ராதா தூக்கி வச்சிருந்தா. மற்றபடி யாழினி எந்திக்கவே இல்லை, நல்லா தூங்கிட்டு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.